எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கனகதுர்காம்பாளினுடைய பூரண திருவருளை எல்லோருக்குமாக பிரார்த்தித்து கொண்டு எதிர்வரும் 2025 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் அம்பாள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்களால் முடிந்த உதவிகளை உடனடியாக புரிந்து இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகத்தை சிறப்புற செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை நல்கி தருமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். இந்த ஆலயம் எல்லோருக்கும் பொதுவான ஒரு ஆலயமாக இருக்கிறது. அந்த வகையிலே 40 ஆண்டுகள் இந்த ஸ்வேட்டா நகரிலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அந்த ஆலயம் இப்பொழுது ஆகம விதிகளுக்கு அமைய உள்வீதி வெளிவீதிகளை அமைத்து மிக சிறப்பாக இந்த ஆலயம் அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆலயத்தினுடைய பூரண கும்பாபிஷேகங்களை நடாத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை நல்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அம்பாளுக்கு நீங்கள் அள்ளி கிள்ளி கொடுத்தால் நிச்சயமாக அம்பாளை பல முறை உங்களுக்கு அள்ளி தருவாள். அந்த வகையில் இந்த நல்ல காரியத்தினை நீங்கள் எல்லோரும் ஈடுபட்டு அம்பிகையினுடைய திருவருளை பெறுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். இந்த ஆலயம் சிறப்பான ஒரு ஆலயம். கடந்த 40 ஆண்டுகளாக இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்தும் இந்த ஆலயம் பல்லாண்டு காலம் எல்லோருக்கும் அருள் தரும் ஆலயமாக அமைய எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருத்தாளை பணிந்து உங்களுக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறிக்கொள்கின்றோம். பிறந்திருக்கின்ற 2025ஆம் ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பான ஆண்டாக அமைய அம்பாளை பிரார்த்தித்து உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆசிகளை வழங்கி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஸ்ரீ கனகதுர்கா அம்பாள் அடியார்கள் அனைவருக்கும் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது ஆலயத்தின் வேலைகள் கிட்டத்தட்ட 80% உள்ளார்ந்த வேலைகள் நிறைவடைந்த வண்ணம் இருக்கிறது. நிதி பிரச்சனையாக இருக்கிறதால் தயவு செய்து உங்களால் ஆன உதவிகளை ஆலயத்துக்கு தந்துதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் மாதாந்தம் 10 யூரோக்களை நீங்கள் ஆலயத்துக்கு அன்பளிப்பாக செலுத்தி உங்களது அன்பளிப்புகளை ஆலய வளர்ச்சிக்கு தந்துதவுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் காசு வசதிகள் இருப்பின் எங்களுக்கு கடன் அடிப்படையில் தந்தால் ஆலய கும்பாபிஷேகம் நிறைவடைந்ததும் உங்களுக்கு காலத்தின் அடிப்படையில் உங்களது கடன்களை திருப்பி தருவோம் என்பதையும் உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொண்டு உங்களது ஆதரவை நாடி நிற்கிறோம். நன்றி. நிர்வாக சபை.